கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலேயும் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து அதனுடைய ஒன்றாவது வசனம். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போலிருப்பார்கள். ஆமேன். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். இந்த நாளிலே நம்முடைய நம்பிக்கை யார் மேல் காணப்படுகிறது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேலா, இல்ல உலகத்தின் மீதா? நம்முடைய நம்பிக்கை ஆண்டவருடைய வார்த்தையின் மீது இருக்கிறதா, இல்ல மனிதனுடைய வார்த்தையின் மீது இருக்கிறதா? நம்முடைய நம்பிக்கை உலக ஜனங்கள் மேல் இருக்கிறதா, நம்மை உண்டாக்கின ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் இருக்கிறதா? நம்மை இந்த நாளிலே பரீட்சை பார்க்க வேண்டிய நேரமாய் காணப்படுகிறது. நம்முடைய நம்பிக்கை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு மேல இருந்துன்னா நமக்கு தள்ளாடுதல் இல்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு மேல நம்முடைய நம்பிக்கை இருந்தா உறுதி உண்டு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் நமக்கு நம்பிக்கை இருந்தா நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் உண்டு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்முடைய நம்பிக்கை இருந்தா நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிலைத்து இருக்கிற நிலை உண்டு. நம்முடைய வாழ்க்கையில ஒரு உண்மையான ஆசீர்வாதத்தை காண முடியும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு மெய் சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையில தேவன் அருளுகிற அளவில்லாத நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு மேல நம்பிக்கை வைக்க வேண்டும். ஒரே தேவனும் நம்மை காப்பாற்றுகிறவரும் நம்மை விடுவிக்கிறவரும் நம்மை போதிக்கிறவரும் நம்மை வழி நடத்துகிறவரும் என்ற ஒரே தேவன் மேல உறுதியாய் நம்பிக்கையாய் இருக்கும்போது சர்வ வல்லமை உள்ள தேவன் இந்த புதிய நாளிலே தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராய் காணப்படுகிறார். நம்முடைய நம்பிக்கை நம்மை உண்டாக்கின தேவன் மீது காணப்பட வேண்டும். நம்முடைய விசுவாசம் அவர் மேல மாத்திரம்தான் இருக்கணும். வலது பக்கம் இடது பக்கம் அல்ல, ஜனங்கள் மேல அல்ல, உற்றார் உறவினர் மேல அல்ல, மற்ற வர்க்கத்தின் மேல் அல்ல. நம்முடைய நம்பிக்கை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு மேல இருக்கும்போது அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல நம்முடைய வீட்டை, நம்முடைய தொழிலை, நம்முடைய கல்வியை, நம்முடைய சுய வாழ்க்கையை தேவன் நிலைத்திருக்க பண்ணுவார். இந்த நாட்களிலே ஒருவேளை நீங்கள் பலவிதமான நிலை தடுமாற்றத்தோடு எதை செய்ய வேண்டும், எந்த முடிவை எடுக்க வேண்டும் என்று ஒரு விதமான பதற்றத்தோடு காணப்பட்டால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு மேல உங்களுடைய நம்பிக்கையை வைங்க. அவர் மேல உங்க விசுவாசத்தை வைங்க. அவர் உங்களை அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல இந்த நாளில் நிலைநிறுத்துவார். இந்த நாள் தேவன் உங்களுக்கு ஒரு நிலை நிறுத்துதலை கொண்டு வருகிற நாள், உங்களை உறுதிப்படுத்துகிற நாள், உங்களை சத்துவப்படுத்துகிற நாள். விசுவாசத்தோடு அவர் மேல நம்பிக்கையா இருங்க. நம்மை உண்டாக்கின தேவன் ஒருவராய் பெரிய அற்புதங்களை செய்கிற தேவன், இந்த நாளில் மெய்யாகவே தேவன் நமக்கு பெரிய நம்பிக்கையை, பெரிய ஒரு விசுவாசத்தை நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே விதைக்கிறார். அவர் நமக்கு அற்புதத்தை செய்வார். நாம் நம்ப வேண்டியது அவரை மாத்திரம். நாம் நம்ப வேண்டியது அவருடைய வார்த்தையை மாத்திரம். நான் நம்ப வேண்டியது அவருடைய வாக்குத்தத்தத்தை மாத்திரம். நான் நம்ப வேண்டியது அவர் நமக்கு எழுதி கொடுத்த அவருடைய பரிசுத்த வேதாகமத்தை நான் நம்ப வேண்டும். மனுஷனுடைய வார்த்தை அல்ல, மற்ற வார்த்தைகளை, மற்ற பேச்சுகளை, மற்ற ஜனங்களை அல்ல, தேவனை மாத்திரம் நம்பி அவர் பாதப்படியில இருந்து நீங்கள் இந்த நாளிலே ஜெபிப்பீர்கள் என்றால் நிச்சயம் அசைவில்லாத ஒரு ராஜ்யத்தை, அசைவில்லாத ஒரு அரசாட்சியை தேவன் உங்களுடைய கரத்திலே தருவார். உங்களை சத்துவப்படுத்துவார். உங்கள் கரங்களை பலப்படுத்தி அவர் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அதனால இந்த நாள் நம்பிக்கை ஆண்டவர் மேல வைங்க. இந்த நாள் விசுவாசம் ஆண்டவர் மேல வைங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களுக்கு நன்மையை செய்வார். பெரிய காரியங்களை நீங்கள் காண்பீர்கள்.